வணக்கம் மக்களே, நம்ம தினமும் சாப்பிடும் ஒரு சுவையான விதை, சின்னதாக இருந்தாலும் சத்தில் மிகப்பெரியதுங்க. அதாங்க முந்திரி பருப்பு. இதை சாப்பிட்டா நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது தெரியுமா? அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. முந்திரி பருப்புனா நம்முடைய பாகற்காயும் நாட்டு மருந்தும் சேர்ந்து கிடைக்கும் மாதிரியான ஒரு அற்புதமான சத்து விஷயங்க. அது மட்டும் இல்லைங்க, சுகமான தோல், புத்திசாலித்தனமான மூளை, சக்தி வாய்ந்த உடல், இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குதுங்க. இந்த சின்ன இருக்கிறது சின்னதாக இருந்தாலும் இதில் நிறைய சக்தி இருக்குங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது, மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துதுங்க. முந்திரி பருப்பில் மக்னீசியம், அயன் மற்றும் ஜிங்க் அதிகமாக இருக்குங்க. இது நம்ம நரம்பு மண்டலத்தையும் மூளையின் அலர்ட்னஸையும் அதிகரிக்குதுங்க. படிக்கும் மாணவர்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. இரண்டாவது, இதய நலத்திற்கு நல்லதுங்க. முந்திரியில் உள்ள மோனோசாச்சுரேட்டட் ஃபேட்ஸ், நல்ல கொழுப்புகள் இருதயத்தை பாதுகாக்க உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் அளவையும் கட்டுப்படுத்துதுங்க. மூன்றாவது, எலும்புகளுக்கு உறுதிப்படுத்தும் சக்திங்க. முந்திரியில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் அதிகமாக இருக்குங்க. இதனால் எலும்புகள் வலுவாக இருக்கவும் குறிப்பாக பெண்களுக்கு இது மிகவும் முக்கியமாக இருக்குங்க. நான்காவது, தோலுக்கு மினுமினுப்பு தரும். முந்திரியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின் இ நம்ம சருமத்தை பளிச்சுன்னு பொலிவாயும் இளமையும் வச்சுக்குதுங்க. கேஷ்யூ ஆயிலை கூட சில பேர் முகத்தில் பயன்படுத்துவாங்க. அது சருமத்தை மென்மையாக வச்சுக்குதுங்க. ஐந்தாவது, இரத்த சுத்திகரிப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி. முந்திரியில் உள்ள காப்பர் இரத்த சுத்திகரிப்பு, நோய் எதிர்ப்பு சக்தியை ஆகியவற்றை மேம்படுத்துதுங்க. நம்ம உடம்புக்கு நோய்களுக்கு எதிராக போராடும் சக்தி இதனால் உருவாகுதுங்க. ஆறாவது, எடை குறைக்கும் முயற்சிக்கும் ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாங்க. முந்திரியை மிதமாக சாப்பிட்றதுனால அது உங்கள் ஊட்டச்சத்தையும் கொடுக்குது, அன்னெசரி கிரேவிங்ஸையும் தடுக்குது. அதனால் சில பேர் முந்திரியை உடல் எடை குறைக்கும் போது ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கிறாங்கங்க. இதோ பாருங்கள், ஒரு சின்ன முந்திரி பருப்பு எத்தனை நன்மைகள். ஆனால் நினைவில் வச்சுக்கோங்க, எல்லாத்துலேயும் ஒரு கண்ட்ரோல் இருக்குங்க. ஒரு நாளுக்கு 4லேருந்து 5 முந்திரி மட்டும் போதுமானது. அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா கலோரியை அதிகப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களையும் டவுட்களையும் சொல்லுங்கள். உங்கள் உடல் நலமாக இருக்கிறதுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.